India மீது பாகிஸ்தான் தொடர்ந்து தீவிரவாதிகளை அனுப்பி அப்பாவி மக்கள் மற்றும் ராணுவ வீரர்களை கொன்று வருவதை வாடிக்கையாக வைத்திருந்த நிலையில் Kashmir பஹல்காம் பகுதியில் நடைபெற்ற சம்பவம் இந்திய பிரதமர் மோடியை நேரடியாக மிகவும் பாதித்திருக்கிறது. இந்த சூழலில்தான் நேற்று India அறிவித்த முக்கிய விஷயங்களில் மிகப்பெரிய சம்பவமாக பார்க்கப்பட்டது சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்ததுதான். பலரும் இவையெல்லாம் ஒரு விஷயமா என கேள்வி எழுப்பிய நிலையில் இதன் உள்ளார்ந்த ஆழம் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு India மற்றும் பாகிஸ்தான் இடையே உலக வங்கியின் முன்னிலையில் கையெழுத்திடப்பட்ட சிந்து நதி ஒப்பந்தம் இன்று முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டு விட்டது. இது இரு நாடுகளுக்கு இடையில் நீண்ட காலமாக நிலவி வந்த நீர்வள பகிர்வு ஒப்பந்தமாக இருந்தது. India இந்த நடவடிக்கையை எடுத்திருப்பது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின்படி சிந்து, ஜேலம், செனாப் ஆகிய மூன்று நதிகளை பாகிஸ்தான் முழுமையாக பயன்படுத்தும் உரிமை பெற்றிருந்தது. இந்த மூன்று நதிகளும் பாகிஸ்தானின் வேளாண்மை, குடிநீர் வழங்கல் மற்றும் மின்சாரம் உற்பத்தி போன்ற துறைகளுக்கே உயிர்நாடியாக இருந்தன. குறிப்பாக பஞ்சாப் மண்டலத்தில் எண்பது சதவீதம் நீர்வளம் இந்த நதிகளிலிருந்தே பெறப்பட்டு வருகிறது. ஆனால் India இப்போது அந்த நீரின் போக்கை கட்டுப்படுத்தும் அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்த முடியும் என்ற நிலைக்கு வந்துவிட்டது. India வின் இந்த நடவடிக்கையை எதிர்த்து பாகிஸ்தானின் முன்னாள் தூதர்கள் மற்றும் நீர்வள வல்லுநர்கள் குரல் கொடுத்து வருகின்றனர். வேர்ல்டு வங்கி நடுவறுப்பில் உருவான ஒரு சர்வதேச ஒப்பந்தத்தை India ஒருதலைபட்சமாக ரத்து செய்ய முடியாது என்று அவர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் India தனது நீர்வள உரிமைகளை மீட்கும் வகையில் இந்த ஒப்பந்தத்தை தவிர்ப்பது சர்வதேச அளவில் சிக்கலான ஆனால் திட்டமிட்ட நடவடிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்த ரத்து பாகிஸ்தானுக்கு எதிரான போர் நடவடிக்கையாக இல்லாவிட்டாலும் அதைவிட பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. வேளாண்மை நிலங்கள் வறண்டு போகும், குடிநீருக்கு தட்டுப்பாடு ஏற்படும், மின்சார உற்பத்தி குறையும், தொழில்துறை நிலைத்து நிற்க முடியாத நிலை உருவாகும். India மேற்கொண்டுள்ள இந்த மிக முக்கியமான நடவடிக்கை பாகிஸ்தானின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக மாற்றி நிற்கிறது. நீர் என்பது உயிரின் அடிப்படை. அதனை கட்டுப்படுத்தும் India இப்போது பாகிஸ்தானின் தலைவிதியையே நிர்ணயிக்கும் நிலையில் உள்ளது. India முதலில் பொருளாதார ரீதியாக பாகிஸ்தானை தனிமைப்படுத்தும் வேளையிலும் அதே நேரத்தில் ராணுவ ரீதியாகவும் மிக பெரிய பதிலடியை நிச்சயம் கொடுக்கும் என இந்தியர்கள் பலரும் திடமாக நம்புகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.